ஐயா வாழ்க வளமுடன்.
சொல்லுங்கய்யா. வாழ்க வளமுடன்.
ஐயா, இப்போ அகத்தில் நாம் எதுவும் செய்ய தேவையில்லை, செய்ய முடியாது அப்படின்னு ஆறு போல் ஓட விடணும் அப்படின்னு சொல்றோம்.
சரிங்க.
இப்போ உன்னிலே நான் அடங்க, என்னுள்ளே நீ விளங்க,
ம். ம்.
உனது தன்மை ஒளிர. அது என்ன?
ம்.
அன்பும் கருணையும். அதுதானே இறைவனுடைய தன்மை, அன்பும் கருணை.
ஆமாங்க.
உனது தன்மை ஒளிர.
அதேதாங்க.
இப்போ இது எல்லாமே அகத்துக்குள்ளதான் நடக்குது.
ஆமாங்க.
அப்ப இதை ஆறு போல ஓட விட்டுறதா?
இல்ல, ஆறு போல் ஓட விடுதுன்னா அது அப்படியே எல்லாம் மறைந்து விடுவது அல்லங்க.
ஆ.
அல்ல. அதாவது நம்ம பந்தம் கொள்ளாம இருக்கிறது தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறது. இப்ப வந்து எல்லாத்தையும் ஆறு போல ஓட விடுதுன்னா, இப்ப நம்ம வந்து காலையில ஆபீஸுக்கு போறோம், திரும்ப நம்ம சாயந்தரம் வரணும்னா அந்த எல்லா நினைவு பதிவுகளும் இருக்குங்க. எல்லாமே நீங்க ஆறு போல ஓட விட்டாலும் எல்லாமே நம்மிடத்திலே நினைவாக பதிவும் அந்தந்த நேரத்துல எடுத்து காமிக்கும்.
ம்.
ஆனால் அதை பந்தம் கொள்ளாம அதை விட்டு விட்ட காரணத்தினால இப்போது வேற மாதிரி நிலை.
ம்.
திரும்ப அந்த உணர்வுகள் வந்தாலும் சரி நம்மளை பாதிக்காம அது ஓடி போயிருங்க, அது நிக்காது. அதுக்காக தான் சொன்னே தவிர ஆறு போல் ஓட விடுவது அப்படி எல்லாம் முற்றிலுமாக மறைந்து விடுவது மறந்து விடுவது கிடையாது.
ஆ.
எல்லாமே இருக்கும். ஒரே ஒரு நிகழ்வு இருந்தது, அது திரும்ப திரும்ப நமக்கு குற்ற உணர்வா வந்துகிட்டே இருக்கு.
இப்போ
ஏன் இப்படி இருக்குன்னு திரும்ப திரும்ப குற்ற உணர்வா நினைச்சுக்கிட்டு அதிலே இந்த இருக்கவங்க ரொம்ப பேர் கஷ்டப்படுறதுக்கு காரணம் அவ்வளவு நல்லவங்களா இருந்து அவங்களுக்கு யாருக்குமே துன்பம் கொடுக்காம இருந்து துன்பத்தை போக்கக்கூடியவங்க கூட சில காரணத்தினால சில குற்ற உணர்வு ஏற்பட்டு செய்யாமலே கூட குற்ற உணர்வு நினைத்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இந்த ஆறு போல் ஓட விடுகிறது அதை வந்து புரிந்து கொண்டால் என்னன்னா, அந்த மன உணர்வுகளை சரி பண்ண வேணாம், அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகுது. அந்த மாதிரி இருக்கும்போது மனம் வேற டைமென்ஷனுக்கு போகுது. இப்ப அதே வந்தால் கூட இப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு பாதிக்காதுங்க. இதுக்காக தான் எல்லாமே நினைவு.
ஆமாங்க. இப்ப உனது தன்மை ஒளிர, அது அந்த மனசுல தானங்கய்யா ஒளிருது.
ஆமாங்க. உனது தன்மை ஒளிர எனது உள்ள தூய்மை பெற்றேன் அப்படின்னா அந்த மனதில் இருக்கக்கூடிய உணர்வுகளை
அந்த ஆ. ம்.
தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை இயற்கை தன்னகத்தை வைத்திருக்கின்றது. நாம ஒண்ணும் பண்ண வேணாங்க. ஒருத்தர் இறந்துட்டாங்க, கஷ்டமா இருக்கு, தாங்க முடியல, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க, அப்படியே இறந்துடலாமான்னு இருக்கு.
ம்.
ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் அதுதானே சரிப்படுத்துது.
ம்.
நாமளும் அதை சரிப்படுத்தணும். இயற்கை எப்படி அற்புதமாக வைத்திருக்கு. கொஞ்சம் ஒரு வருடம் 2 வருடத்துல அது எப்படி தானாகவே அது வந்து ஆகுதுங்க. அப்ப அது எல்லாமே.
அதுங்க அப்ப இப்பங்க அந்த உனது தன்மை ஒளிரங்கிறது நமக்குள்ள ஒளிர்ந்து விட்டால், இந்த நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் நாம வந்து அப்படியே சாட்சியா பார்க்கக்கூடிய நிலைக்கு வந்துருவோம்.
ஆமா. ம். எனது உள்ள தூய்மை பெற்றேங்கிறது அது நடக்கும் இப்ப.
இப்ப அப்ப இந்த அகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம ஆறு போல ஓட விட்டுட்டோம்னா, அது எல்லாத்தையும் ஓட விடுறது அப்படிங்கிறத அதை ரெண்டா பிரிக்கணும் அப்படின்னு தோணுதுங்க.
ம். இல்ல அப்படி கண்டிப்பா, கண்டிப்பாங்க. அதேதான் நீங்க கருத்து சொல்ல வர்றீங்க.
ஆ. ம்.
அதாவது நமக்கு புறத்திற்கு என்ன தேவையோ அது வரக்கூடிய உணர்வை பயன்படுத்தி வெளியில செய்யலாம்.
ம்.
அனாவசியமா இருக்கிறத விட்டுறலாம்.
ம்.
இல்லைன்னா நம்ம மனதை கொண்டு தான் எல்லாமே செஞ்சாகணும். எல்லாமே ஆறு போல ஓட விட்டுட்டோம் அப்படின்னா மனதை கொண்டுதான் அத்துணையுமே செய்தாக வேண்டுங்க.
ஆ.
அப்ப வேணுங்கிறப்ப பயன்படுத்திக்கலாம், தேவையில்லாத விட்டுறலாங்க.
ம்.
அதாங்க மீனிங் வந்து அதுதாங்க.
ஆனா அப்படி சொல்றாருங்க. இப்ப அவர் சொல்லும்போது புறத்துக்கு தேவையானதை நாம செய்து கொள்ளலாம் அப்படிங்கும்போது, புறத்துக்கு எதுவுமே தேவையில்லையேங்க.
ஆமாங்க.
அங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. அங்க புறத்துல நான் என்ன பண்ண போறோம்?
இப்ப தமிழ் ஆனந்த யோகம் தேவையில்லைங்கிறீங்களா?
இல்லைங்க, புறத்துல
இது புறந்தாங்க. அதாவது மக்களுக்கு நல்ல
புறத்தில் நமக்கு தேவையை, புறத்தினுடைய தேவையை நம்ம புறத்துல செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்றோம்.
ம். ஆமாங்க. ஆமாங்க.
அது புறத்தினுடைய தேவை அல்ல, அதுவும் அகத்தினுடைய தேவைதான். இப்ப பசின்னு சொல்றாங்கய்யா, பசிங்கிறது அகத்தேவையா புறத்தேவையா?
<laughs> ஆமா. அது வந்து அது ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை செய்துதான் தீர வேண்டும். மீதியெல்லாம் வந்து செய்யலானாலும் ஒண்ணும் ஆகாது.
இப்ப அகத்தின் தேவையை நம்ம புறத்தில் செய்கிறோம்.
கண்டிப்பா.
அப்ப அப்ப இப்ப இந்த இடத்துல இத அதாவது ஒரு ரெண்டா பிரிச்சுட்டு அதை கொண்டு போனோம்னா,
ம்.
அது வந்து இந்த ஆறு போல் ஓட விடுவது.
<coughs>
இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னாங்க, ஆறு போல் ஓட விடுவது விட்டுறதுங்கிறது ஒண்ணு, அந்த ஆற்றுடனே ஓடிக்கொண்டிருப்பது அப்படிங்கிறது ஒண்ணு.
சரிங்க.
இப்படி ரெண்டா கொண்டு போகணும்னு எனக்கு தோணுதுங்க.
இல்ல அது கரெக்ட். நீங்க சொல்றது கரெக்ட் தான்.
ம்.
ஆனா நீங்க சொல்ற கருத்தே தான் ஆறு போல ஓட விடுது.
ம். ம்.
ஆறு போல ஓட விடுவதுன்னா நமக்கு ஆறு போல ஓட வேலை கூட கிடையாதுங்க.
<laughs>
ஏற்கனவே ஓடிக்கிட்டு தான் இருக்குதுங்க. அதை போய் குறுக்கிடாமல் இருந்தா போதுங்க, அவ்வளவுதான்.
ஆமா.
நீங்க சொல்ற கருத்து அதை தானே ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
தொடர்ந்து காலையில இருந்து நைட்டு வரை எக்கச்சக்கமான எண்ணங்கள் தொடர்ந்து மின்னல் வேகத்துல. ஆக்சுவலா வந்து ஆறு கூட கிடையாதுங்க. அது அவருடைய வார்த்தையை பயன்படுத்தினார் ஸ்ரீ பகவத் ஐயா.
ம். ம். ம்.
அவருடைய வார்த்தையை பயன்படுத்தலாம், ஆறு போல் ஓட விடுவது. ஆக்சுவலா maharishi யுடைய இது அது ஒரு காந்த அலை.
ஆமா.
இது ஆறு கூட ஏதாவது மனதுல கற்பனை பண்ணிடும் ஓடுற மாதிரி. ஆனா காந்த அலைங்கிறது கண்ணுக்கு தெரியாம காந்த அலையாக அப்படியே எண்ணங்கள் உணர்ச்சி அது பாட்டு தொடர்ந்து போயிட்டே இருக்குதுங்க.
ம்.
அதுவே தான் இந்த பாடலை கேட்கும் போது எனக்கு அது வந்துச்சு.
ம்.
அதுக்கு முன்னால நினைச்சிட்டு இருந்தேன் உணர்ச்சியா சிந்தனையா நினைச்சுக்கிட்டு இருந்தேன் அறிவை.
சரி, சரி.
ஆனா அதுக்கு முன்னால நீயே அங்க இருக்கிறது அறிவுதாங்கிறத உணர்ந்தேன்.
ம்.
பல நாள் உணர்ச்சி சிந்தனையா நான் பல நாள் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தெரியுது முன்னால இருக்கக்கூடிய பரத்துல இருக்கக்கூடிய அறிவு நீயே தான் அப்படின்னு. அப்ப எனது உள்ள
இப்போங்க இது இதை ஏன் இப்படி நான் இப்ப இன்னைக்கு இந்த கேள்வியை எனக்கு கேட்கணும்னு தோணுதுன்னா, திங்கட்கிழமை நம்ம பேசணும், சாம்பியன்ஸ் புத்தகத்தை பத்தி பேசணும்.
சரிங்க. என்ன புத்தகங்க?
சாம்பியன்ஸ் புத்தகத்தை பத்தி 2 வாரமா பாகம் 1 பாகம் 2 பேசியிருக்கோங்கய்யா.
சரிங்க.
அதோட வேதாத்திரிய தத்துவத்தை இணைச்சு பேசணும்.
சரிங்க.
அப்ப அதுல இந்த திங்கட்கிழமை பேசும்போது objective reality, imaginary reality, absolute reality, இது மாதிரி மூணா பிரிச்சு அதை பேசணாங்கய்யா.
சரிங்க. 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 ம். ம். சரிங்க.
அப்ப அப்சல்யூட் ரியாலிட்டிங்கிறது சுத்த வெளின்னு கொண்டு போயிட்டோம்.
சரிங்க.
அப்ஜெக்டிவ் ரியாலிட்டின்னு ஒண்ணு, இமேஜினரி ரியாலிட்டின்னு ஒண்ணு, அதை பிரிக்கும் போது அதுல என்ன கொண்டு வந்தோம்னா, நம்மளுடைய பாவப்பதிவுகள், பாவச் செயல்கள், புண்ணிய செயல்கள், இது ரெண்டையும் எதுல போடுறது அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்டோம்.
ம். சரிங்க.
கேட்டுட்டு கடைசியில் அதுக்கு ஒரு ஆன்சரை சொன்னோம்.
சரிங்க.
இந்த பாவச் செயல்கள், பாவப்பதிவு, அது சார்ந்த எண்ணங்கள், அந்த கர்மவினை சார்ந்த எண்ணங்கள், அது எல்லாமே இமேஜினரி ரியாலிட்டி அதுல கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதே போல அந்த புண்ணிய செயல்கள், அதற்கான எண்ணங்கள், அது செயல் பதிவுகள், அது எல்லாமே அப்ஜெக்டிவ் ரியாலிட்டி அதுல கொண்டு போய் வச்சோம். அப்ப இதை ரெண்டா பிரிக்கிறோம்.
சரிங்க.
அப்ப அதுல நம்ம ஓட விட வேண்டியது இமேஜினரி ரியாலிட்டியை தான் நம்ம ஓட விட வேண்டியிருக்கு. அப்ஜெக்டிவ் ரியாலிட்டியை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது ஓட விட வேண்டிய அவசியம் இல்லை, அதனோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.
இந்த அதாவது வார்த்தைகள்லாம் வேறங்க. இந்த ஆறு போல ஓட விடுறது தான் நீங்க இமேஜினரி ரியாலிட்டின்னு சொல்றது ரெண்டுமே ஒண்ணுதாங்க.
ம்.
அதுதான். ஏன்னா அந்த இமேஜின் ஒண்ணுமே பண்ண முடியாது, முடிஞ்சிருச்சுங்க.
அதே இப்ப அகத்துல செயல்பதிவுன்னு ஒண்ணு இருக்கு, வினைப்பதிவுன்னு ஒண்ணு இருக்கு, ரெண்டு இருக்குங்க. நம்ம எல்லாத்தையும் ஒரே பதிவுன்னு எடுத்துட்டோம்னா அதுல இந்த பிரிவு தேவையில்லை.
எல்லாமே இருக்குதுங்க.
செயல்பதிவுன்னு ஒண்ணு இருக்கு, வினைப்பதிவுன்னு ஒண்ணு இருக்கு.
சரிங்க.
இப்ப இந்த இடத்த ரெண்டா பிரிச்சு அதில் ஓட விடுவது எது, அதனோடு ஒடுங்கி இருப்பது எது அப்படின்னு கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்கய்யா.
சரிங்க.
இதுல ஏன்னா இந்த பாட்டுல வேற கடைசியில உனது தன்மை ஒளிர அப்படின்னு அங்க வரும்போது இது எல்லாமே அகத்துக்குள்ளாக நிகழக்கூடியதாக இருக்கிறதே. அப்ப இப்ப அகத்துக்குள்ள அதை நம்ம எப்படி பண்றதுங்கிறத வேதாத்திரிய, அதாவது இப்ப பகவத்தையாவுடைய அந்த கருத்தை வேதாத்திரியத்தோடு அதை இன்னும் ஆழ்ந்து சிந்தித்து இன்னும்
ம். ம்.
ஒரு தெளிவான ஒரு நிலைக்கு நம்ம கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு தோணுதுங்க. அதுக்குரிய முயற்சி எடுக்கணும் அப்படின்னு தோணுதுங்க.
கண்டிப்பாங்க.
ஏன்னா இதை வந்து நாம தான் செய்ய முடியும்.
நல்லதுங்கய்யா.
ஏன்னா ரெண்டு தத்துவத்தை maharishi கேட்கும்போது சொல்லுவாரு. நானும் அறிவழகன் ஐயாவும் maharishi யை சந்திக்கும் போது அவர்கிட்ட, சாமி நாங்கள் அக்குபஞ்சர் வைத்தியம் படித்தோம் சாமி, அதில் முழுக்க முழுக்க நீங்கள் சொல்கிற காந்த தத்துவமும் பஞ்சபூத தத்துவமும் தான் அங்கே மருத்துவமாக இருக்குது, முழுக்க முழுக்க அதுதான் இருக்குது. அவங்கள்ட்ட நாங்கள் போய் இந்த காந்த தத்துவம் பஞ்சபூத தத்துவத்தை சொன்னோம்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியும், அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க மருத்துவத்தில் பெரிய மாஸ்டராக இருக்கிறாங்க. அதை வைத்துக்கொண்டு, அந்த தத்துவத்தை வைத்துக்கொண்டு தான் அவங்க ப்ராக்டிக்கலாக வச்சிருக்கிறாங்க. நாம வந்து இங்கே வந்து அத்தனை அந்த அதுக்குரிய தத்துவம் முழுதும் நம்ம வச்சிருக்கிறோம், ப்ராக்டிக்கல் நம்மகிட்ட இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், ரொம்ப நாளாக எனக்கு அந்த மருத்துவம் கற்றுக்கணும்னு ஆசையாக இருந்துச்சுப்பா, எனக்கு வயசாகி போச்சு, இப்போ தத்துவம் இங்கே இருக்குதா, இப்போ ப்ராக்டிக்கல் அங்கே இருக்குதா, இப்போ நம்மள்ட்ட ப்ராக்டிக்கல் இல்லை, அங்கே தத்துவம் இல்லை. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இந்த தத்துவமும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த ப்ராக்டிக்கலும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, இது ரெண்டையும் இணைச்சு சமுதாயத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னார். அது மாதிரி இந்த பணியை மனோகரன் ஐயாவும் நம்ம தான் நம்ம செய்ய வேதாத்திரிய சீடர்களாகி நாம இந்த பணியை செய்ய வேண்டும் என்று உங்களுடைய தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கரெக்ட்.
வாழ்க வளமுடன்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. ஐயா அதுல ஒண்ணு உனது ஒளி என்ன, அதாவது அது ஒளிர
வாழ்க. உனது தன்மை, உனது தன்மை ஒளிர.
ஒளிர எனது உள்ள தூய்மை பெற்றேன்.
ஆமா,
இப்ப உள்ள தூய்மை பெற்றது பிறகு அது ஒளிர்ந்ததா? ஒளிர்ந்தது பிறகு உள்ள தூய்மை பெற்றதுங்களா?
ஒளிந்ததுக்கு பின்னாடி தாங்க தூய்மைப்படுது.
அதுதான் maharishi சொல்றாரு. நீங்க வந்து அந்த இறை உணர்வு அறநெறி, அறநெறியோடு இருந்தா இறை உணர்வு கிடைக்கும். இறை உணர்வோடு இருந்தா அறநெறி தானாக இயல்பாக அமைஞ்சிரும். அப்ப அந்த போராட்டம் இல்லாம நம்ம இருந்தோம் அப்படின்னம்னா உள்ளம் தானா தூய்மையாயிரும்.
ம்.
இந்த என்னுடைய இதுல கருத்துல என்னன்னா, அந்த எனது உள்ள தூய்மை பெறுவதற்கு நான் ஒண்ணுமே பண்ண வேணாம், அது ஒளிந்துன்னு ஆயிடுதுன்னு அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துக்கிறேங்க. நான்.
இதுல இதே இன்னொரு பாட்டு, பேரின்ப ஊற்றுல இன்னொரு பாட்டுல, இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா அன்பும் கருணையுமாய் அனைத்து உயிர்களோடும்.
சரிங்க.
அப்ப அந்த அன்பும் கருணையுமாய் நமக்குள்ள அதை நம் என்னுள்ளே நீ விளங்குங்கிறது அன்பும் கருணையும் தான்.
இன்பம்.
அப்ப அந்த இடத்துல அது அகத்துக்குள்ளாகத்தான் அந்த அன்பும் கருணையும் இருக்குது.
கண்டிப்பா.
அதே சமயத்துல நம்ம இப்ப இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஏகப்பட்ட எண்ணங்கள் அதுவும் அகத்துக்குள்ளதான் இருக்கு.
கண்டிப்பா.
அது ரெண்டையும் நாம வந்து உணர்ந்து அதை ஒன்றை வந்து ஆறுவோட ஓட விட்டுறணும். இன்னொன்னு அந்த ஆறோடு ஆறாக நாம் இணைந்து பயணிக்கணும் அப்படின்னு தோணுதுங்கய்யா.
இல்ல அதேதாங்கய்யா, அதே கருத்து தான் பகவத் ஐயாவும் சொல்றாரு.
இதை சிந்திப்போம்.
மனம் இல்லாம நம்ம எதுவுமே செய்ய முடியாதுங்க.
ம், ம், ம்.
இப்போ உள்ளுக்குள்ள தோன்றத அந்த நல்ல விஷயத்தை எடுத்து நம்ம செய்யணும் அப்படின்னா அதுக்கு மனம் இருந்தாதான் செய்ய முடியும்.
ம், ம்.
ஆறு போல் ஓடப்படுதுன்னா அப்படியே வந்து விட்டுடுறது, மறைஞ்சிடுறது, ஒண்ணுமே இல்லாம போறது கிடையாது.
ஆமா.
தேவைப்படுறது எடுத்து நாம வந்து பயன்படுத்திக்கணும்.
ம், ம்.
தேவை இல்லாதது நீங்க பாருங்க, காலையில இருந்து எக்கச்சக்கமான எண்ணங்கள் வருகின்றன. எதுவுமே நமக்கு வந்து எதுவுமே நமக்கு தெரியாது.
ஆமாங்க.
சிலதெல்லாம் அப்படியே மறைஞ்சு ஓடி போயிருதுங்க. இந்த வலி வேதனை மட்டும்தான் நமக்கு வந்து ஈர்க்குது. அதை தான் சொல்றேன்.
இப்போங்க தேவைப்படுறத எடுத்து நம்ம பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டோம்னா, நம்ம 1 கோடி மக்களுக்கு 1 கோடி விதமாக அந்த தேவையை பயன்படுத்துவாங்க.
ம். இல்ல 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 அவங்க எப்படி வேணா எடுத்துட்டு போறாங்க. தமிழ் ஆனந்த யோகம் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணீங்க?
ம்.
உங்களுக்கு ஏன் இந்த எண்ணம் ஏற்பட்டது? என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்.
எந்த மாதிரி வேலைகள் பண்ணிட்டு இருக்கிறீங்க? தோணிச்சு இதை செய்றீங்க, அவ்வளவுதான். நமக்கு தோணும் நம்ம செய்யலாம். அவங்க ஏதோ பண்ணிட்டு போறாங்க.
ஆ.
நம்ம வேலை நம்ம செய்யணும். நமக்கு நல்ல ஒரு உணர்வு இருக்கு, தெளிவு இருக்குது, துணிவு இருக்குது, கொண்டு போகக்கூடிய எண்ணம் இருக்குதா, நமக்கு தோணிச்சு இதை செய்யலாம். அவங்க ஏதோ நமக்கு செய்ய போறாங்க.
ம்.
அது அவங்கவங்க வினைப்பதிவு, அவங்க அதை பத்தி நான்
இல்லைங்க. இப்ப நம்ம நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துல தெளிவா சொல்றாங்கய்யா. தேவைப்படுவதை புறத்தில் செய்து கொள்ளுங்கள். அதுல தெளிவா கிட்டத்தட்ட ஒரு 10,000 தடவை சொல்லியிருப்போம். தேவைப்படுவது தேவைகள் 3 மட்டும்தான். அதுக்கு மேல இருக்கிறது எதுவுமே தேவையில்லை அப்படின்னு நம்ம தமிழ் ஆனந்த யோகத்துல அடிச்சு சொல்லிடுறோங்கய்யா.
கரெக்டுங்கய்யா. அந்த அடிச்சு பேசுறதுக்குமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தேவை என்பது, அதாவது அனைவருமே பயங்கரமா போராடிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
இந்த அகத்தை நான் சரி பண்ணுவேன் அப்படின்னு போராடி போராடி எக்கச்சக்கமா ஜீவகாந்த செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இப்ப அந்த ஆறு போல ஓட விடும்போது அந்த ஜீவகாந்த செலவு இல்லாம இருக்கக்கூடிய காரணத்தினால உண்மையாகவே புறத்துல என்ன தேவை என்பது தெளிவாக தெரிஞ்சிடும். அவங்க இஷ்டப்படி எல்லாம் வந்து ஆட முடியாதுங்க.
ம்.
அந்த மாதிரி ஆடுறவங்களுக்கு இது புரியாதுங்க.
சரி.
தெளிவா வெறுமையா மனதுக்குள்ளார செய்யறதுக்கு வேலையே இல்லைன்னு ஆன்மீகத்தையே க்ளோஸ் பண்ணிடுறோம் நம்ம.
சரி.
ஒண்ணுமே தேவையில்லைங்க.
ம்.
அதை க்ளோஸ் பண்ணிட்டு எக்கச்சக்க வேலை கிடக்குதுங்க. எவ்வளவு வேலை வெளியில செய்ய வேண்டிய வேலை கிடக்குது.
ம்.
அந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு எல்லாத்தையும் மாற்றத்துக்கு நாம செய்யணும். அதனுடைய இதுதான் உங்களுக்கு தோன்றி அதை செய்யறீங்க. நிஜமாகவே அது மாதிரி இருந்தாதான் இது மாதிரி செய்ய முடியுமே தவிர, அது மாதிரி ஓட விட்டவங்க நிச்சயமாக அனாவசியமான செயலை செய்ய மாட்டாங்க.
<laughs> ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க குழப்பமே இருக்காது. இந்த குழப்பம் இருக்கிறனாலதான், அறிவு தெளிவு இல்லாதனாலதான் இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஆறு போல ஓட விட்டா உள்ளார வேலையே இல்லை என்று பண்ணும்போது அறிவுக்கு தெளிவு கிடைக்கும்.
ம்.
எது செய்யணும் எது செய்யக்கூடாது, ஆக்கத்துறையில அறிவை செலுத்தணும். maharishi சொன்ன மாதிரி அழிவுத்துறையில செலுத்தக்கூடாதுங்கிற தெளிவு, அந்த துணிவு, அந்த தடுமாற்றம் இல்லாம இருக்கக்கூடிய நிலைமை இதன் காரணமாக ஏற்படுங்க. அவங்க நிச்சயமா அவங்க அந்த மாதிரிலாம் வர இந்த மாதிரி வந்ததுன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி வராதுங்க.
சரி, சரி. ம்.
நம்ம மாதிரி தான் என்ன வருங்க, அதுல சந்தேகமே இல்லைங்கய்யா.
வாழ்க வளமுடன்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு.
சிந்திப்போங்கய்யா, சிந்திப்போம்.
ரைட்டு.
சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு கருத்துக்கள்.
கண்டிப்பா.
சிந்திப்போங்கய்யா. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
கண்டிப்பா இயற்கையா கொண்டு போங்க, சூப்பரா கொண்டு போங்க. அது நெட்வொர்க், மெகா நெட்வொர்க் எல்லாம் வச்சிருக்கீங்க, கவலையே பட தேவையில்லைங்க.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
சூப்பரா கொண்டு போவீங்க. வாழ்க வளமுடன்.
மிக்க மிக்க நன்றி ஐயா. இரு பெரும் என்ன சொல்றது, ஆசானுடைய உயிர் கலப்பு இரு பெரும் சீடர்களுடைய கருத்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்ததுங்க ஐயா.
<coughs>
நன்றிங்க ஐயா. நீங்க சொன்னீங்க நம்ம கடமையை செய்வோம், ஊதுற சங்க நம்ம ஊதி விட்டுருவோம், வேதாத்திரியத்தை கொண்டு செல்வோம், கேட்கறவங்க கேட்கட்டும், யார் வேணாலும் வரட்டும் அப்படின்னு சொன்னீங்க.
அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி ஐயா. இரண்டு மூத்த பேராசிரியர்களுக்கும் நன்றி, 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 கோடான கோடி நன்றிகள்.
<coughs>
எங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. இன்னும் நிறைய பாடல்கள் நீங்க இதே மாதிரி எடுத்து அடுத்த பாடல்ல கூட ஐயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடலாய் என்னை நினைத்தேன் உணர்ச்சிகள் வருத்தின. நீங்க சொன்னது அதேதான்.
ம்.
உடலுள் உயிராய் என்னை உணர்ந்த அறிவில் நிறைந்தேன். உடல் உயிர் ஊடு அறிவாய் உன்னை உணர்ந்த போது உடல் உயிர் அறிவு நீயாய் உணர்ந்து உள்ளுர் உன்னுள் நான் அடங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சொன்னாங்க, இந்த ஏழுலகம் படைத்து எல்லா உயிர்களுக்கும் வழி வழியாக வாழ வாய்ப்பை நிரப்பி வைத்து ஒழிவிலா தொடராக உள்ளும் புறமும் ஊற்றாய் அழிவிலா பேரின்ப அறிவலையாய் திகழும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா.
கரெக்ட்.
மிக அற்புதமான பாடல்கள் ஐயா இந்த இரண்டுமே.
ம்.
அந்த உன்னிலே நான் அடங்க நிச்சயமா அடங்கிட்டோம். அடங்கி அந்த அந்த சரண்டர்ன்ற நிலைமைய நான் அந்த பாடல்ல தான் உணர்ந்தேன் ஐயா.
அவ்வளவுதான்.
நன்றி, நன்றி, இருவருக்குமே நன்றி. வாழ்க வளமுடன் ஐயா.
நன்றிங்க.
சிறப்பு.
ஐயா, இன்னொரு வேண்டுகோள். இந்த பாடலை அடுத்து இந்த ரெண்டு பாடலும் பேரின்ப ஊற்று பாடல்.
சொல்லுங்க.
ஆனால் அதை விட இன்னும் இன்னும் ஆழமா அதை நீங்க எடுத்து பேசணும்னு நான் வேண்டிக் கொள்கிறேன். பேரின்ப களிப்பு, மண்ணான இவரிய
பேரின்ப மண்ணான.
ஆமாங்கய்யா.
சரிங்க, சரிங்க.
ஆமா ஆமா
பேரின்ப களிப்பு, அது அது பெரிய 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 ஊற்றுங்க.
<laughs>
அது அது
சரிங்க.
ஆமாங்கய்யா.
அதையும் நம்ம வந்து, ஆனா அதை ஒரு நாள்ல பேச முடியாது. அதுல அவ்வளவு இருக்குங்க, அவ்வளவு இருக்கு.
முடியாது. ஆமா, ஆமா.
அதையும் நம்ம வந்து சிந்திப்போங்கய்யா. வாழ்க வளமுடன்.
நல்லதுங்க. ரொம்ப மிக்க மகிழ்ச்சிங்க. நன்றி.
அதே மாதிரி இந்த மனிதனின் சிறப்புன்ற பாடலும் மாலையில நம்ம ஒளிபரப்புறோம் ஐயா.
ம், ம்.
என்ன சொல்றது, ஒரு அட்ராசிட்டி, அதுதான் அளவே இல்லை.
ம்.
மனிதனின் சிறப்பு என்னன்றத maharishi அவ்வளவு அழகா எடுத்துரைக்கிறார்.
ம்.
நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் ஐயா. நிறைவு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிறைவு செஞ்சுக்கலாங்கம்மா.
வாழ்க வளமுடன்.
நன்றிங்க.
நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இதுவரை மிக சிறந்த ஒரு சிந்தனை உரையாற்றிய உலக நலக்கந்தன் மனோகரன் ஐயா அவர்களும் நமக்கு மிக தெளிவான தன்னுடைய விளக்கங்களை எடுத்துரைத்த இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களும் வாழ்க வளமுடன். அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். இந்த இணைப்பில் இணைந்துள்ள நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.